ஹாய்மா, வணக்கம். ரொம்ப நாளாவே இது இந்த வீடியோ போடுங்கன்னு கேட்டுட்டும் இருந்தீங்க. பர்சனலாக என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து aari work கற்றுக்காத ஸ்டூடெண்ட்ஸு எங்கிட்ட இன்னும் ஏதோ புதுசாக சொல்லிக் கொடுங்க மேடம், நாங்கள் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்க. நான் அதை அப்படியே லைட்டாக விட்டுட்டேங்க. இப்போ பழையபடி மறு மறுக்காம வேற என்ன டிசைன் கொடுக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு ஐடியாஸ் பண்ணிட்டு இப்போ வந்திருக்கிறேங்க. மறுக்காம உங்களுக்கு இப்போ நான் புது மாடலில் இந்த மிஷின் ஜுக்கி மிஷின், ஜுக்கியில் தான் போட முடியுமானா இல்லை, நம்ம சாதா நார்மல் சின்ன மிஷின்லையும் கூட நம்ம போடலாம். ஏற்கனவே நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நல்ல மூவிங்கில் இருக்கும். அந்த வீடியோவில் எப்படி போடணுங்கிற முறை சொல்லியிருப்பேன். அதை பார்க்க முடியாதவங்க நான் இதுலேயும் சொல்லித்தர பாருங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஆரி ஒர்க்குக்காகட்டும் மிஷின் எம்ப்ராய்டிங்காகட்டும் இந்த மாதிரி ஜரியில் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இது ரெண்டுமே நான் ஆரி ஒர்க்குக்கும் யூஸ் பண்ண மாட்டேன், மிஷின் எம்ப்ராய்டிங்க்கு நான் இந்த இந்த மாதிரி சின்ன கண்டு யூஸ் பண்ண மாட்டேமா. ஆனால் உங்களுக்குன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டு, அதாவது பிகினர்ஸ்க்காக இந்த மாதிரி விட்டுருக்குறாங்கம்மா. இது பரவாயில்ல, ரொம்பவே பரவாயில்ல. எல்லா கலர்லேயும் கிடைக்குதுமா, வேஸ்ட்டாக ஆகிறது இல்லை உங்களுக்கு. எல்லா கலர்லேயும் கிடைக்குது பாருங்களேன். கிரே கலர்லாம் சூப்பராக இருக்குது, மெரூனு எல்லா கலர்லேயும் கிடைக்கும். பிளாக்ல இருந்து எல்லா சில்வர் கோல்டு எல்லா கலர்லேயும் கிடைக்கும். பன்னெண்டு கலர் வந்துடுது உங்களுக்கு இதுலேயே. இந்த கலர்ஸ் நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கிட்டீங்கனாலே போதும். இது பேக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபாய் நூற்றி முப்பது ரூபாயை கொடுத்து நான் வாங்கினேங்க. நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதை வாங்கி வச்சுட்டு இது வந்து நம்மளுக்கு மிஷின் எம்ப்ராய்டிங் வர்ற ஜரிகை மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? இப்போ இதையே நார்மலாக பாபின்ல எப்படி நம்ம நூல் சுற்றுவோமோ அதே மாதிரி நம்ம போட்டு சுற்றி வச்சுக்கணும், ஓகேங்களா? சுற்றிட்டு மேல் பக்கமாக வந்து நார்மல் நூல், நம்ம என்ன கலர் துணி எடுக்கிறோமோ அந்த கலர் நூல் போட்டுக்குங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு ஆப்போசிட் கலர்ல நான் எடுத்திருக்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இது வந்து இந்த இப்போ நான் சொல்லி கொடுக்கறது நான் யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்குன்னு மாடலுக்காக இந்த துணி. அதே மாதிரி ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லி கொடுத்தது எனக்கு நல்லா புரிஞ்சுது, ஆனால் நான் பண்ணுற போது என்ன பண்ணிட்டேன், நான் இந்த நூல் வந்து ஒரிஜினல் துணியில் வந்துருச்சுங்களாமா, இந்த ஜரிகை நூல் வந்து லைனிங்குள்ளே வந்துருச்சு, எனக்கு எப்படி போடுறதுன்னு தெரில அப்படின்னு கூட அப்போ சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு என்ன பண்றேன்னா, உங்களுக்கு நம்ம கை வந்து எல்போ வரைக்கும் தான் இந்த கை எடுத்துருக்குது, ஓகேங்களா? எல்போ வரைக்கும் நம்ம கை இந்த மாதிரி கையை நம்ம வைக்கிறதுனால எல்போ வரைக்கும் வச்சாதான் அழகா இருக்கும். இந்த மாதிரி க வைக்கிற போது இதுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் ஒரு கலர் எடுத்திருக்கிறேன். இந்த கலருக்கு நான் வந்து இதே கலர்ல லைனிங் கொடுக்காம பிளாக் கலர் கொடுத்துருக்குறேன். இப்போ நான் ஆப்போசிட்ல கொடுத்தோம்னா நான் எந்த பக்கம் எதை வச்சு தைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கிறேம்மா. நான் இதை சொல்லித்தர்றதுக்காக, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பிளவுஸோட ஹேண்டை நீங்க கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் இந்த ஹேண்டில் நீங்க வந்து உங்களோட சாரியில என்ன கலர் வருதோ அந்த கலர் ஜரிவை நீங்க இந்த மாதிரி பாபின்ல சுத்திக்கணும், ஓகேங்களா? சுத்தி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இது நம்மளுக்கு தேவைப்படாது. சுத்தி எடுத்ததுக்கு அப்புறம் நார்மலா நீங்க எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்க அதே மாதிரி நீங்க கீழே அடிச்சு திருப்பி மேல எட்ஜடி போட்டு எல்லாம் திருப்பி வச்சுக்கணும். இந்த பாபின் கேஸ் இருக்குது பாத்தீங்களா? இந்த பாபின் கேஸ்ல இருந்து நார்மல் நூலை வெளியில எடுத்துருங்க. வெளியில எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இந்த ஜரி நூலை உள்ளே போடணும். ஓகேங்களா? இந்த ஜரி நூலை உள்ளே போட்டு இதை கரெக்டாக உள்ளே எப்போ மாதிரி போட்டுறணும். போட்டுட்டு இங்கே இருக்கிற ஸ்க்ரூவை லைட்டாக ஒரே ஒரு திருகு திருகுனீங்கன்னா லூஸாக இருக்கும். நான் நார்மலாகவே லூஸாக தான் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? அப்படியெல்லாம் திருக வேண்டாம், எனக்கு என்னமோ ஆயிரும் அப்படின்னு பயந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம், விட்டுருங்க. ஏன்னா நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதோ சொல்லி கொடுக்குறவோ நீங்கள் பண்ணி தேவையில்லாத பண்ணி பாபின் போயிட போகுது வம்பு. அதனால் நீங்கள் கேஸ் போயிடும். அதனால நீங்கள் அது போட வேண்டாம். ஓகேங்களா? இப்போ அடியில் நார்மலாக எப்போ ஃபிட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஃபிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நூலை எப்படி நார்மலாக எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துட்டு கோர்த்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நான் நூலெல்லாம் போட்டுட்டோமா. இப்போ நம்ம நார்மலாக கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அடித்து திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் எட்ஜடி போடுறேமா, உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இந்த கலரில் போடுறேன். நீங்கள் தயவுசெய்து இந்த கலர்ல யூஸ் பண்ணாதீங்க, அந்தந்த கலரே யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா செல்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் இதையும் கேட்குறீங்க, எட்ஜடி போடணுமா, ஃபினிஷிங் பண்ணணுமா, இல்லை லைனிங் அட்டாச் பண்ணணுமா, அந்த லைனிங் எந்த பக்கம் வச்சு அடிக்கணும்னு ஏகப்பட்ட கொஸ்டின் நம்ம தெளிவாக தான் சொல்லித்தர்றோம். இருந்தாலும் அவ்வளோ கொஸ்டின் கேட்குறீங்க. அதனால அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஒரே பதில் இருங்கம்மா, நான் கலரே நூல் மாற்றிடுறேன். இப்போ எட்ஜடி போட்டாச்சு, லைனிங் கொடுத்தாச்சு, கீழே மடிச்சு அடிச்சாச்சு, எல்லா வேலையும் பண்ணியாச்சு. நடுவில் சென்டர் பாயிண்ட். ஓகேங்களா? இது கரெக்டாக சென்டராக எடுத்து வச்சு நாச்சி மேலே மட்டும் நாச்சி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம நாச்சி இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட்ல கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இப்போ பார்த்துக்குங்கம்மா, லைனிங்கில் பிளாக் கலரில் லைனிங்கில் நான் ஒரு கோடு போடுறேன், லைட்டாக கோடு போடுறேன். லைட்டாக கோடு போட்டுட்டு இப்போ நம்ம இதில் தான் நம்ம டிசைன் வரைய போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கைக்கு ஆஃப் இன்ச்சு அடிக்க வேண்டிய இது வந்து கை பகுதிக்குள்ளே போகிற ஜாக்கெட்டுக்குள்ளே போகிறது. அதனால் அந்த ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம அடிக்கக்கூடாதுங்க. ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் கொடுத்துடலாங்க. இங்கே பாருங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் கொடுத்துட்டேன். அங்கிருந்து ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுங்க, அப்புறம் மறுக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு, மறுக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு, இப்படி நம்ம ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு டிசைன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மார்க்கிங்கு. இப்போ மார்க் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து நான் இது வரைய போகிறேன். இப்போ நம்ம வரைய போகிற டிசைன் வந்து இந்த மெத்தேடு தான் வரைய போகிறோங்க. டிராயிங் மட்டும் கரெக்டாக வரைச்சிக்கோங்க.
இப்போ நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிராயிங் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி டிராயிங் வரைஞ்சிட்டு இப்போ கீழே வந்து நம்ம ஜரி போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் இன்ச் விட்டதுக்கு அப்புறமா நம்ம அந்த டிசைன் கொடுக்க போகிறோம். இந்த கர்வ் வச்சு டிசைன் கொடுத்தீங்கன்னா அழகாக ஃபினிஷிங் நீட்டாக வருது உங்களுக்கு. இல்லாமல் நம்ம ரன்னிங்கில் நார்மலாக ஸ்டிச் எப்படி பண்ணுவீங்க அதே மாதிரி பண்ணுவீங்க. நான் லைனிங்கில் வந்து மேல் பக்கமாக என் பக்கமாக லைனிங் வச்சு நான் தைக்கிறேன். கீழே வந்து ஜரி இருக்குது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதான் ஸ்பீடாக போகாமல் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் நடந்து போகிற மெத்தடில் தைங்க. போயிட்டு அதே மெத்தடில் திரும்பி வரணும் அதே இடத்துல. இப்போது இது பாருங்க, இது தையல் ஒரு தடவை போயிருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் பட்டையை வரணும்னா இன்னொரு கோட்டு அடிக்கலாம். ஒரு ஒரு இடத்துல மூணு தடவை தைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபினிஷிங்காக நல்ல பட்டையாக நம்மளுக்கு கிடைக்குது. கொஞ்சம் இந்த டிசைன் போடுறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக தேய்ங்கம்மா, ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. ஒரு சில விஷயங்களால் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக பெண்கள் செஞ்சால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மூணு தடவை போயாச்சு ஒரே கோட்டில். இப்போ இது பாருங்கள், மூணு கோட் போட்டங்காட்டி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சரிங்களா? இப்போது பக்கத்தில் அப்படியே ரன்னிங்லேயே போய் அதே டிசைனு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டிருக்கிறதுங்க aari work போட முடியல என்னால், எனக்கு வரமாட்டேங்குது, இன்னொன்று வந்து நிறைய திங்ஸ் வேறு அதுக்கு வாங்க வேணும் அப்படின்னாலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டு இதுலேயே நீங்கள் நல்லா கிராண்டாக போட்டு காட்டலாமா? அவங்களுக்காக தான் இப்போ நான் சொல்லித்தர்றது. இதே ஆரி ஒர்க்குனா இது செயின் ஸ்டிச் போடுற மெத்தேடு தான்மா, ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இது மிஷினில் அடிபடும் ஜர்தோசி சுகர் பீடு எதுவுமே அடிபடும்னு பயப்படவே வேண்டாம். இந்த டிசைனுக்கு ஜரியிலேயே அழகாக பண்ணலாம். இல்லை நம்ம இது இதே கிராண்டு கொடுக்கணும்னா சுகர் பீடில் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப அழகாக இருக்குமா. எப்பவுமே ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஈஸியான மெத்தடும் ஒன்று இருக்குது, கஷ்டமான மெத்தடும் ஒன்று இருக்குது. ஆரி கற்றுக்கிட்டவங்களுக்கு இது கஷ்டமாக இருக்கும், ஆரி தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆரி கற்றுக்கலை அப்படிங்கிற போது அவங்களுக்காக இது வந்து இந்த ஈஸி மெத்தடு. இதில் இன்னும் நிறைய டிசைனுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ இன்னைக்கு கண்டினியூஸாக கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும், சரிங்களா? இப்போ பாருங்கம்மா, செம்மையாக வந்துருச்சு. ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது ஒவ்வொன்றுக்கும் மூணு மூணு தையல் போட்டிருக்கிறேன். இப்போ நம்மளோட டிசைன் வந்து இந்த நடு இடத்துல கேர்வ் வந்துருச்சு, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் டிசைன் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் கட் பீடு கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுருக்கிறேங்க. இது வந்து நான் ஆரி ஒர்க்குக்காக வாங்கி வைக்கல, ஓகேங்களா? இந்த பேங்கிள் செய்யறதுக்காக தான் வாங்கி வச்சது. நான் ஆரி ஒர்க்குக்கு கட் பீடு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேம்மா. ஏன்னு கேட்டீங்கன்னா ப்ராப்பராக ஆரி ஒர்க்குங்கிறது கட் பீடு யூஸ் பண்ணக்கூடாது. ஜர்தோசி, சுகர் பீடு, ஸ்டோன் இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் யூஸ் பண்ணுவேன். கட் பீடு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பீடில் பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்ச நாள் வா ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கங்களேன், இந்த கிளிப்பு வந்து தனியாக கழண்டு வந்துடுது. அதனால் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா கஸ்டமர் ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா வம்பா போயிருன்னு நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன், ஓகேங்களா? இப்போ இந்த மெத்தடுக்கு ஆனால் aari work கற்றுக்காதவங்க, எனக்கு முடியாதவங்க தா தாராளமாக இந்த மாதிரி கட்பீடு யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ப்ளவுஸே ஃபினிஷிங் பண்ணிடுறாங்க. அது பார்க்கறக்கு அழகாக தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நிரந்தரமாக அது இருக்காது. அது தைச்சா போ துவைச்சா போயிடும், ஏதாவது ஆனால் ட்ரை கிளீன் கொடுத்தா போயிடும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு நான் இதில் டிசைன் எப்படி நான் கொடுக்க போகிறேன்னு ஃபஸ்ட்டு மெத்தேடு காட்டுற பாருங்க. பார்த்தீங்கன்னாம்மா நான் இதில் சாதாரணமாக தைச்சாச்சு. இப்போ இந்த மெத்தேடு, அதாவது ஒரு லோட்டஸ் டிசைன் மெத்தேடில் கொஞ்சம் யூனிக்காக டிசைன் கொடுத்துருக்குறேன். இப்போ இதில் ஹேங்கிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஹேங்கிங்கு ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், ஓகேங்களா? இப்போ இந்த மெத்தேட்லேயே நான் ஃபுல்லாக கோர்த்துக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போது எல்லா லேடிஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், யாருமே போடாத விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த டிசைன் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம நம்ம போனோம்னு ஒரு இடத்துல இவ இன்னும் டிஃப்ரெண்ட்டாக என்னமோ போட்டிருக்கிறாளே அப்படிங்கிற மெத்தடில் பார்ப்பாங்க. அதனால் நீங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் வந்து பொதுவாகவே ஒன்று எல்லோரும் ஒரு இடத்துல aari work போட்டு வராங்கன்னா நம்ம அந்த இடத்துல போட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பேன். எல்லோரும் சிம்பிளாக வராங்கன்னா நாம் கொஞ்சம் கிராண்டாக போகணும்னு நினைப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சிந்திக்கிற லேடிஸ் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன் நான். போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குமா. நம்ம லேடிஸ்க்கு கற்பனை வளம் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம வந்து என்ன வேணாலும் எப்படி வேணால் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. எதை வேணால் எது கூட வேணால் ஜாயின் பண்ணி போடலாங்கிற ஒரு ஐடியாஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் கற்பனை குதிரையை தட்டி விட்டிங்கன்னா அது எங்கே போய் பறந்து எங்கே நிற்கிதோ அந்த அதை அந்த இடத்துல தான் முட்டுக்கட்டை போடணும். இங்கே பாருங்க, நான் எப்படி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி முடிச்சுன்னு காட்டுறேன் பாருங்க. அதுல இந்த ஸ்டோனு எடுக்கிறதுக்கு இந்த டூத் பிக் தான் கம்மு போட்டுட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். நமக்கு இதையும் ஒன்று கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கொடுக்குறாங்க, ரோஸ் கலரில் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு பென்சில் மாதிரி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு பித்தளையில் ஏதோ கொடுத்துருக்குறாங்க. இது நல்லா இப்படி ஒட்டு வச்சு இப்படி நல்லா கம்மை போட்டு உருட்டோம்னா இந்த மாதிரி உள்ளே ஒட்டிக்குது. இங்கே பாருங்க, இப்படி ஸ்டோன் எடுத்து அழகாக வருது. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லைன்னா டூத் பிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றையும் வந்து அந்த கம்மு போட்டு தொட்டு தொட்டு பண்ணிகிட்ருப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்திருக்குது பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான மாடலில் நம்ம இது கொடுத்துருக்குறோம். இதில் ஹேங்கிங்கும் வைக்கலாம். ஹேங்கிங் வைக்கிற போது இந்த இடம் கொஞ்சம் கேப் நல்லாவே இருக்கணும். இது சின்ன கையை நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கையோட லென்த் இன்னும் ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த இடத்துல இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க் வேணும்னா இந்த மாதிரி கிளிப் ஸ்டோனையே அங்கங்கே அங்கே கொடுக்கலாம். இல்லை வேண்டாம், இதுவே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த டிசைனே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது.